நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். என்னப்பா தம்பி, ரொம்ப நாள் ஆளவே காணோம், கடைசி வீடியோன்னு சொல்லிட்டு போனேன், திருப்பி வந்திருக்கிற, இது கடைசி வீடியோவா இல்லை இதுவும் கடைசி வீடியோன்னு சொல்லி வியூஸ் ஏற்ற வந்திருக்கியா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது அப்படியே எனக்கு கேட்குதுங்க. விஷயம் என்னன்னாங்க, இது கடைசி வீடியோவா அப்படின்றத தாண்டி டைட்டில் ஏன்டா நீ பிஜேபியில் சேர போறியா அப்படின்ற மாதிரி வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கடைசி வீடியோ அப்படின்னு போட்டதுக்கும் அந்த டைட்டில் வச்சதுக்கும் நடுவில் ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சில உறவுகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆப் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு வீடு தேடுறீங்க, மனை தேடுறீங்க, ஒரு வீடு வாங்க போகிறீங்க, விற்க போகிறீங்க, வீட்டு மனை தேடுறீங்க, வாடகைக்கு தேடுறீங்கன்னா அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விடவும் இதில் ரொம்ப சௌகரியமாகவும் ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயும் அதில் கிடைக்குது. கட்டாயம் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க சேர்ந்து ஒரு டீமாக அந்த வேலையை பண்ணுறாங்க அப்படிங்கிற போது நீங்கள் அதுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். செய்வீர்களா? செய்வீங்கன்னு நம்புகிறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நான் அவங்கள்ட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், குறைஞ்சது ஆயிரம் டவுன்லோடு என்னோடய நண்பர்கள் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறேன். சரி, இப்போ நம்ம அந்த பிஜேபியில் சேர்கிற விஷயம் அப்படின்னு சொல்லிங்களா, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லாஸ்ட் வீடியோ அப்படின்னு போடும்போது நிறைய நண்பர்கள் எனக்கு கமெண்டில் போட்டிருந்தீங்க. நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் வந்து ஜனரஞ்சகமாக ரசிக்கிற மாதிரி சுவாரஸ்யப்படுத்துகிற மாதிரி எனக்கு பேச தெரியலை, எனக்கு அந்த மாதிரியான பேச்சுக்கலை இல்லை அப்படின்றதும் சொல்லியிருந்தேன். அப்போ நிறைய நண்பர்கள் கமெண்டில் போட்டிருந்தீங்க, அப்படிலாம் ஒன்றும் பேசணும்னு கிடையாது, மற்றவங்க ஃபாஸ்ட்டாக வேகமாக கோபமாக பேசுகிற விஷயங்கள் ரசிக்க தான் செய்ய செய்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் உனக்கான பேச்சு உனக்கான ரசிகர்கள் அப்படின்னு கூட்டம் இருக்க தான் செய்யுது. நீ வந்து மெதுவாக தனித்துவமாக தான் பேசுகிற, அப்படியே கண்டுபிடி பண்ணி நல்லா தான் இருக்குது, நல்லா தான் பேசுகிறேன்னு கமெண்டில் போட்டிருந்தாங்க. அதை படித்து பார்க்குறப்ப எனக்கு வந்து உண்மையிலே மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து நான் என்னுடைய பேச்சு யாரையுமே விரும்ப வைக்கலையோன்னு நினச்சி வருத்தப்பட்டேன். அந்த வருத்தம் இல்லை அப்படிங்கிறத எனக்கு புரிய வச்சிங்க, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இந்த பிஜேபிக்கு சேர்கிற மேட்ரு என்னென்னா, கமெண்ட்லேயே சில பேர் போட்டிருந்தாங்க வந்து பிஜேபி போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னுடைய நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் வேறு ஒரு சவால் விட்டுருந்தாப்புல, இந்த மாதிரி பிஜேபி வந்து எங்களோட அதிக ஓட்டு வாங்கிச்சு, நாங்கள் கட்சியை கலைச்சிடுறோம்னு சொல்லிட்டு. அப்புறம் கட்சியை கலைச்சிட்டதுக்கப்புறம் எங்கே போக எங்கே போக நீங்களே முடிவெடுத்துக்கிடுங்க. பிஜேபி சேர்ந்த நண்பர் ஒருத்தர்கிட்ட நான் வந்து ஒரு சேலஞ்ச், ஒரு பெட்டு பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னா, எலெக்ஷன் ரிசல்ட்டு அந்த டே அன்னைக்கு பிஜேபியினுடைய ஓட்டும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டும் நம்ம சொல்ல வேண்டாம், அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே சவால் விட்டதுனால மீடியாக்கள் எல்லாமே எடுத்து போட்டுருவாங்க. அப்படி போடும்போது நாம் தமிழர் கட்சி வந்து அதிகமான ஓட்டு வாங்கியிருக்குது அப்படின்னு சொன்னால் பிஜேபியோட, நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்துடுறேன் அப்படின்னு என் நண்பர் பிஜேபிக்காரர் ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க. இல்லை, நீங்கள் எங்களோட கம்மியாக வாங்கிட்டீங்கன்னா நீ வந்தோட மொதல் வேலையாக நமக்கு உங்களுக்கு ஐடி விங் போஸ்டிங்கு பர்டிகுலர் ஏரியாவுக்கு போட்டு தர்றோம், IT wing வேலையை பாரு, பிஜேபி வந்துடணும் அப்படின்னு பிஜேபி நண்பர்கள் எனக்கு அன்பு கட்டளையிட்டிருக்காங்க. ரிசல்ட் வர்றதை பொறுத்து தான் நம்ம எங்கே இருக்க போகிறோமா, அங்கே போக போகிறோமா, இங்கே இருக்க போகிறோமா, துபாய் போக போகிறோமாங்கிறதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது. ஏன்னா நம்ம அந்த போட்டியில் ஒரு சேலஞ்ச் அண்ணனே வச்சுட்டாப்புல. அப்போ அந்த சேலஞ்சில் வெற்றி பெறது யாருங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். தேர்தல் ஆணையம் கொடுக்குற முடிவுகளை வச்சு தான் இருக்குது. நம்ம பிஜேபியில் சேர போகிறோமா, நாம் தமிழர் கட்சியில் இருக்க போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்ததில் பார்ப்போம். நான் நம்புகிறேன் அண்ணன் வந்து அவ்வளோ ஓப்பனாக சவால் விட்டுருக்காருன்னா கட்டாயம் நம்ம அதிகமாக தான் இருப்போம். அதனால் நம்ம தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, அதெல்லாத்தையும் தாண்டி மறுபடியும் உங்கள்கிட்ட ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அது என்னென்னா, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற அந்த ஆப் கட்டாயம் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணணும். நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி விஷயங்களை செஞ்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு தொழிலில் ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு அஸ்திவாரத்தை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த அஸ்திவாரத்துக்கு நீங்களும் ஒரு பில்லராக இருந்து அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். குறைஞ்சது இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு ஒரு ஆயிரம் நண்பர்களாவது போய் டவுன்லோடு பண்ணுங்கள். நீங்கள் அது உங்களுக்கு உபயோகம் இருக்குது இல்லை அப்படின்றத தாண்டி டவுன்லோடு பண்ணுங்கள். இப்போதைக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் தான் இருக்குது. ஐஓஎஸ் வெர்ஷனில் இன்னும் அது வரல. ஐஓஎஸ் வெர்ஷனில் வரும்போது திருப்பி நான் உங்களுக்கு அந்த விஷயங்களை வீடியோவில் சொல்லுவேன். அப்போ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இந்தியாவில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். இந்தியாவில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் கட்டாயம் டவுன்லோட் பண்ணுங்கள். அந்த ஆப் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Quick propertie அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் போட்டு பின் பண்ணி விட்றேன். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுக்காகத்தான் டைட்டில் அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா சில பேர் நெகட்டிவாக ஏன் டைட்டில் வைக்கிறேன்னு கேட்குறீங்க இல்லையா? அப்படி வச்சா தான் நம்ம ஆளுங்க பார்ப்பாங்க. இந்த புத்தகத்தை வாங்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொன்னால் தான் ஓடி போய் அந்த புக்கை வாங்குவாங்க. பீஸா பர்கர்லாம் சாப்பிட்டா தான் நோய் பரவுன்னு சொன்னால் தான் பீஸா பர்கர் அதிகமாக சாப்பிட்றாங்க. கோக்கு, பெப்சி, ஸ்ப்ரைட்டெல்லாம் குடித்தா தான் நிறையா உடல் உபாதைகள் வரும்னு சொன்னதுக்கப்புறம் தான் அதை அதிகமாக குடிக்கிறாங்க. அப்போ இது பண்ணாதே அப்படின்னா மக்கள் அதை தான் பண்ணுறான். அதுக்காகத்தான் நான் இங்கே இப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உங்கள் கவனத்தை ஈர்த்து இந்த ஆப்பை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அப்படி டைட்டில் வச்சுருக்குது. இந்த கவனத்தை ஈர்த்து டைட்டில் வச்சு அந்த ஆப்பை கொண்டு போய் சேர்க்கிறது எதுக்காகன்னா, நாம் தமிழர் கட்சிக்காரவங்க பண்ணியிருக்காங்க, அந்த வளர்ச்சி அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு ஜஸ்ட் என்ன செய்கிறேன், மீடியா பர்சன் நடுவில் வந்து பேசுகிறேன். நீங்கள் அதை புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணலைன்னா என்ன நண்பா அது அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. சரி, அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.